வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
இன்றைக்கி சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த சவ் சவ் சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ச காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு தந்தீங்கன்னா அவங்க காய் இருக்குன்னே தெரியாமல் ரொம்ப டேஸ்டியாக இந்த சட்னியை சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு இந்த சத்தும் போய் உடம்புக்கு சேரும். இந்த மாதிரி ஹெல்த்தியான சட்னியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. நம்ம சாதாரணமாக செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்பவே அதிகம். இதுதான் பார்த்தீங்கன்னா சவ் சவ் காய். இதை பெங்களூர் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. இதில் நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வெயில் காலத்தில் அடிக்கடி சேர்த்திங்கன்னா நம்ம உடம்பு கூலிங்காக இருக்கும், டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கும். இதில் விட்டமின் சி சத்தும் அதிகமாக இருக்குது, இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லது. ஃபேட்டி லிவரும் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லிவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தோலை வந்து பீல் பண்ணி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான எல்லா பொருளும் பார்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்தது இஞ்சி. இந்த சைஸ் இஞ்சை வந்து நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது காரத்துக்கு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து மூணு காஞ்ச மிளகாவும் ரெண்டு காஷ்மீரி சில்லியும் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் வந்து மிளகாவை அதிகமாக போட்டுக்கிறதும் பண்ணிக்கலாம், இல்லை குறைக்கிறதும் பண்ணிக்கலாம். உங்கள் காரம் எப்படியோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் சவு சவுக்காய். இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் சாப் பண்ணாதீங்க, அப்புறம் காய் வந்து வதக்கும் போது சரியாக வேகாது. இது கொத்தமல்லி கடைசியாக ஆட் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக பூண்டு ரெண்டு ரெண்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். அடுத்தது ஒரு கோலிக்குண்டு சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஏன்னா கடைசியாக தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சைஸை தேங்காய் வந்து ரெண்டு ரெண்டு தேங்காய் பீஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவின தேங்காவாக இருந்தால் ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா செவக்கிற அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். பருப்பு நல்லா செவந்ததும் ஆனியன்ஸ் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா பாதி வதங்கினதும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, பாதி வதங்கினா போதும். ஏன்னா சவுச்சோ காய் போடும் போது நம்ம எல்லாத்தையும் சேர்த்து திருப்பி வதக்கிறதுனால நம்மளுக்கு நல்லாவே எல்லாமே வதங்கிடும். இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாதி வதங்கினதும் இஞ்சி பீஸ் சேர்த்துக்கலாம். அடுத்தது பூண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்தது மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சவுச்சோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கோலிக்குண்டு சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்கும் போதே உங்களுக்கு தேவையான இந்த சட்னிக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது தேங்காய் பீஸ் போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. காய் வேகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு எல்லாமே வதங்கி இருக்கும் நல்லா. காய் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இந்த மாதிரி சாஃப்டானா போதும் க கரண்டியை வச்சு கட் பண்ணும் போது. அடுத்தது கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக அந்த சூட்டில் அதுவே வதங்கிடும். அந்த ஃப்ளேவருக்காக நம்ம இதை ஆட் பண்ணுறோம். அது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஆறுன உடனே நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சட்னி அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா சட்னியோட டேஸ்ட் போயிடும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். ஏன்னா சவுச்சோவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர்க்காய் தான். அதனால் இப்போ சட்னி அரைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சட்னிக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகாய். அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை சட்னியில் கொட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான ஆரோக்கியமான சவ் சவ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சட்னியை எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்.